இது வரைக்கும் நாம சுந்தரகாண்டத்தின் பெயர் காரணம் பார்த்துட்டோம், என்ன காரணத்துக்காக நாம படிக்கணுங்கிறதையும் பார்த்துட்டோம், பூஜை முறை பார்த்துட்டோம், பலாபலன்கள் பார்த்துட்டோம். இனிமேல் நாம சுந்தரகாண்டத்தை எப்படி வாசிக்கலாங்கிறதையும் பார்த்துடலாம். சுந்தரகாண்டம் வாசிக்கிறதுக்கு இரண்டு முறைகள் இருக்கு. ஒன்று, வால்மீகி முனிவரால் சமஸ்கிருதத்தில் ஸ்லோகங்களாக எழுதப்பட்ட ராமாயணம், தமிழில் கம்பரால் இயற்றப்பட்ட கம்ப ராமாயணம். இந்த ரெண்டுல நம்ம எதனாலும் பயன்படுத்தலாம். சமஸ்கிருதம் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம சமஸ்கிருதத்துல வாசிச்சுக்கிடலாம். சமஸ்கிருதத்துல அறுபத்தெட்டு அத்தியாயங்கள் இருக்குது. சுந்தரகாண்ட பகுதியில மட்டும் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தைந்து ஸ்லோகங்கள் இருக்குது. இதை நாம ஒரே நாள்ல வாசிக்கணும்னாலும் வாசிக்கலாம். இல்ல ஒரே நாள்ல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து ஸ்லோகங்களை வாசிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை அத்தியாயங்களை வாசிக்க முடியும்னு நம்ம நம்புறோமோ அத்தனை அத்தியாயங்களை பக்தி ஸ்ரத்தையோட நம்ம வாசிச்சா போதும். ஒரு அத்தியாயமா இருக்கலாம், ரெண்டு அத்தியாயமா இருக்கலாம், இல்ல அஞ்சு அத்தியாயமா இருக்கலாம், இல்ல இல்ல ஏழு அத்தியாயம் என்னால முடியும் அப்படின்னு நினைச்சோம்னா ஏழு அத்தியாயங்கள் வரைக்கும். ஆனால் பக்தியுடன் வாசிக்க வேண்டும், அவ்வளவுதான். எனக்கு சமஸ்கிருதம்லாம் தெரியாதுங்க, நான் தமிழ்ல தான் வாசிக்க போறேன்னு என்ன மாதிரி முடிவெடுக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, ராமாயணம் கதை புத்தகமாகவே கிடைக்குது, அதை வாங்கிட்டோம்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய சுந்தரகாண்ட பகுதியவும் வாசிச்சுக்கிடலாம். இல்ல சுந்தரகாண்ட பகுதி தனி புத்தகமாகவே கிடைக்குது, அதை வாங்கியும் வாசிச்சுக்கிடலாம். இல்லைன்னா நம்ம கம்பருடைய பாடல்களை கூட நம்ம வாசிக்கலாம். இதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா புதிதா ஒரு முறையை நாம இப்ப பின்பற்றுறோம். அது என்னன்னா, சமஸ்கிருதத்தை அப்படியே தமிழ்ல எழுதி அப்படியே உச்சரிக்கிறோம். இது சரியானது தானா? இந்த உச்சரிப்பு சரியா இருக்குமா? நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் பொருள் சரியா இருக்குமா? இதுதான் எனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சந்தேகம். நான் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். ஆங்கிலம் எல்லாருக்குமே தெரிந்த மொழி, அதனால நான் ஆங்கிலத்திலிருந்து கொடுக்குறேன். கவர்மெண்ட், ஜிஓவிஇஆர்என்எம்இஎன்டி. இது நம்ம குழந்தைங்கள்லாம் தமிழ்ல எழுதி வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கவர்மெண்ட் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது சரியான உச்சரிப்பு தானா? தவறுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம குழந்தைங்க கிட்ட அதை திருத்தி சொல்லுவோம். இல்லைம்மா, இந்த இடத்துல ஆர் சைலண்ட், நீங்க என்ன பண்ணணும், கவர்மெண்ட் தான் உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னொரு வார்த்தை ஐலேண்ட். இதை நம்ம குழந்தைங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னா இஸ்லேண்ட் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம அந்த குழந்தைங்க கிட்ட இல்லைம்மா எஸ் எஸ் ஐலேண்ட், ஐலேண்ட் தான் நீங்க சொல்லணும் அப்படின்னு. இன்னொரு வார்த்தை சொல்றேன் கேட்டுக்கோங்க, நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஆர், ஹெச் ஓ you are, ஹவர்னு சொல்ல மாட்டோம், ஆர். இந்த இடத்துல ஹெச் சைலண்ட், ஆ ஓ தான் நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம்.
இந்த மாதிரி நமக்கெல்லாம் பழக்கப்பட்ட தெரிந்த ஒரு மொழியிலேயே இத்தனை உச்சரிப்பு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பழக்கப்படாத முன்ன பின்ன தெரியாத ஒரு மொழியில நம்மளால சரியா உச்சரிக்க முடியுமா? நாம் உச்சரிக்க கூடிய அந்த வார்த்தைகளின் பொருள் சரியாக அமையுமா? இதுதான் என்னோட கேள்வி. இப்ப நீங்க சொன்ன எடுத்துக்காட்டுகளுக்கும் நாங்க சமஸ்கிருதத்தை தமிழ்ல வாசிக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் ஒரு சிறிய கதை சொல்றேன். இது வேறயா அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல? நான் சொல்ற கதையை கேட்ட உடனே உங்க மனசுல ஒரு குழப்பம் ஏற்படும் பாருங்க, அதுதான் என்னோட வெற்றி. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது தமிழ் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய ல ள ள இந்த எழுத்துக்களை சரியா உச்சரிக்க மாட்டேன். அப்பா அம்மா என்னைய சொல்லுவா, நீ இந்த எழுத்துக்களை சரியா உச்சரிக்கலைன்னா பொருள் எல்லாம் மாறுபட்டு போயிரும் அப்படிம்பா. இல்லம்மா அப்படியெல்லாம் முடியாதும்மா, எனக்கு இவ்வளவுதாம்மா வரும்னு சொல்லுவேன். சரி, அப்ப சாமி கிட்ட நீ என்ன கேட்பேன்னு சொல்லி ஒரு நாள் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாமி கிட்ட நான் நல்ல பலத்தை கொடுன்னு கேட்பேன், கேளு அப்படின்னா. அப்ப கண்ணை மூடி கையை குவிச்சுக்கிட்டு, சாமி எனக்கு நல்ல பழத்தை கொடு அப்படின்னு கேட்டேன். அம்மா என்ன பண்ணா, சாமிக்கு முன்னாடி வச்சிருந்த ரெண்டு பழத்துல இருந்து ஒரு பழத்தை தூக்கி எனக்கு கொடுத்தா. என்னம்மா என் கையில பழத்தை தர அப்படின்னு கேட்ட உடனே அம்மா சொன்னா, நீ இதைத்தானே கேட்ட அப்படின்னா. இல்லம்மா நான் சக்தி இல்ல கேட்டேன். சக்திங்கிற பொருளுக்குள்ள எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா ப ல இம், பலம். ப ல இம், பழம்னா கனின்னு பொருள்படுது. இப்ப இந்த ல ள உச்சரிப்புல அதனுடைய பொருளே மாறுபடுது அப்படின்னு சொன்னோடனே, போமா நீ எப்பவும் இப்படிதான் சொல்லுவ அப்படின்னு சொன்ன உடனே அம்மா எனக்கு ராமாயணத்திலேருந்து ஒரு கதை சொன்னாங்க. வேற யாரை பத்தினதும் இல்லைங்க, கும்பகர்ணனை பத்தின கதை தான். கும்பகர்ணன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய விஷயம், கும்பகர்ணன் ஆறு மாசம் தூங்குவாப்ல, ஆறு மாசம் முழிச்சிருப்பாப்ல. இது ஏன் நிகழ்ந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? கும்பகர்ணன் இந்திர பதவிக்கு ஆசைப்பட்டு, அதாவது இந்திராசனத்திற்கு ஆசைப்பட்டு பிரம்மதேவரை நோக்கி தவம் பண்றாப்ல. பல ஆண்டுகள் தொடர்ச்சியா தவம் பண்றாப்ல. கும்பகர்ணனோட தவத்தை மெச்சி பிரம்மதேவரும் அவனுக்கு காட்சி அளிக்கிறார். பிரம்மதேவர் கும்பகர்ணனை பார்த்து கேட்கிறாரு, கும்பகர்ணா உனக்கு என்னப்பா வரம் வேணும் கேளு அப்படிங்கிறார். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேவலோகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாருமா சேர்ந்து சரஸ்வதி தேவியை போய் பார்க்கறாங்க. தேவி, கும்பகர்ணனோட தவத்திற்கு மகிழ்ந்து பிரம்மதேவர் வரமளிக்க சென்று விட்டார். அவன் இந்திராசனத்தை தான் கேட்க போறான், இவரும் சரின்னு சொல்ல போறாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைமை என்ன? தாயே, அவன் இந்திராசனத்தை கேட்காதவாறு ஏதாவது செய்யின்னு தேவர்கள் எல்லாரும் சரஸ்வதி கிட்ட முறையிட்டு நிக்கிறாங்க. உடனே சரஸ்வதி தேவி என்ன பண்றா, கும்பகர்ணனோட நாவில் அமர்ந்து அவன் வரம் கேட்கும் பொழுது அந்த வார்த்தையை பிறழச் செய்கிறாள். நாம சொல்லுவோம்ல, டங்க் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி கும்பகர்ணனினுடைய நாவு பிறழ்ந்து டங்க் ஸ்லிப் ஆகி இந்திராசனம்னு கேட்கறதுக்கு பதிலா அவன் நித்ராசனம்னு கேட்டுதான். நித்ராசனம்னா பொருள் என்ன? எப்பொழுதும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற வரத்தை கொடுன்னு அர்த்தம். பிரம்மதேவரும் அதை கொடுத்துடுறாரு. வரத்தை பெற்ற பிறகுதான் தான் என்ன வரம் கேட்டோம் என்பதே கும்பகர்ணனுக்கு புரியுது. அதன் பிறகு பிரம்மதேவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஆறு மாசம் தூங்கவும் ஆறு மாசம் முழிச்சிருக்கவுமாக அந்த வரத்தை மாற்றிக்கொள்வதாக கதை நீண்டு கொண்டு போகின்றது. இந்த கதையை அம்மா சொல்லி முடிச்ச உடனே எனக்கு தோணுன ஒரே விஷயம், இனிமேல் சாமி முன்னாடி தமிழை தவிர வேற எதுவும் பாடக்கூடாதுங்கிறது மட்டும்தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்குள்ள அந்த பயம் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. எதையாச்சும் தப்பா உச்சரிச்சிருவோமோ, அதனுடைய பொருள்கள் எல்லாம் மாறி போயிருமோங்கிற பயம் இன்னைக்கு வரைக்கும் எனக்குள்ள உண்டுங்க. இறைநிலையோ இயற்கையோ நாம என்ன கேட்கிறோமோ அதை நமக்கு கொடுத்துருது. நாம தாங்க நமக்கு என்ன வேணுங்கிறத தெளிவா கேட்கணும். இதுதான் இந்த கதையினுடைய கருத்து. இப்ப முடிவெடுங்க, நாம எதுல வாசிக்கலாங்கிறத. கொடுக்கப்பட்டிருக்க இந்த பகுதியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சமஸ்கிருதத்திலிருந்து நேரடியா தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய பகுதியும் அதே தான், ஆனா சான்ஸ்கிருத்லேருந்து டைரக்டா இங்கிலீஷ்ல எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாங்கிறத எழுதியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, மேல உள்ளதை பாருங்க, பிரதம சர்க்க, இப்படிதான் நம்ம வாசிப்போம். ததோ ராவண நீதாயா சீதாயா சத்ரு கர்ஷனன்னு வாசிப்போம். இது சரியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. பிரதம சர்க்க நீதாயா சீதாயா சத்ருஹர்ஷன, இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி வச்சிருக்கிறாங்க இல்லையா? இந்த ரெண்டு புள்ளியவும் சான்ஸ்கிருத்ல எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னா ஹ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க.
प्रथमः सर्गः। ततो रावणनीतायाः सीतायाः शत्रुकर्शनः।
ஒரு எழுத்தை உச்சரிக்கும் பொழுது அதிலிருந்து தோன்றக்கூடிய அதிர்வு அலைகள் நமது உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதற்காகத்தான் இந்த மந்திரங்கள் எல்லாம் உச்சரிக்க சொல்றது. இதுல மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை நீங்க எடுத்துக்கிடலாம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஓம் பிரம்மாய நமக, ஓம் சரஸ்வதியே நமக, ஓம் லக்ஷ்மியே நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் நம சிவாய, இந்த மாதிரி சொல்லுவோம். இப்படி நம்ம ஓம் சொல்றதுக்கும் நம்ம மன்றங்கள்லாம் இருக்கும் பொழுது ஓம் என்ற வார்த்தையை எப்படி நம்ம உச்சரிப்போம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தடவை சொல்லி பாருங்க. ஓம் இவ்வாறு நாம் உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள், மந்திரங்கள் நமது உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்ல, நமது வாழ்க்கையிலும் சிறந்த மாற்றங்களை நமக்கு கொடுக்கும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை போல உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த பாடலில் அமைந்துள்ள வார்த்தைகள் உடலில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி சரியாக பேச இயலாத குழந்தைகளை கூட பேச வைக்கும் திறன் படைத்த பாடல் இது. முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தற்கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சை தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. எதுக்காக இவ்வளவு விளக்கம்னா, உச்சரிப்புகள் மட்டுமே உடலிலும் மனதிலும் மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக தான். சமஸ்கிருத ஸ்லோகத்துல சுந்தரகாண்டத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த குரு கிட்ட போய் அந்த ஸ்லோகங்களை முறைப்படி கத்துக்கோங்க. அதன் பிறகு சொல்ல ஆரம்பிங்க. அதனுடைய பலன் மிக அதீதமாக இருக்கும். நான் தமிழ்ல தாங்க சொல்ல போறேன். கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் பாடல்களை இணைத்து இந்த சுந்தரகாண்டத்தை கதையாக காண்போம். இந்த சுந்தரகாண்டத்துல பதினான்கு படலங்கள் இருக்குதுங்க. கடல் தாவு படலம், ஊர் தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், பொழிலிருத்த படலம், கிங்கரர் வதைப்படலம், சம்புமாலி வதைப்படலம், பஞ்சசேனாதிபதிகள் வதைப்படலம், அக்ககுமாரன் வதைப்படலம், பாசப்படலம், பிணிவிடு படலம், இலங்கை எரியூட்டு படலம், ராமனின் திருவடி தொழுத படலம். இதோட தான் முடியுது. இதுக்கப்புறம் தான் நம்ம பட்டாபிஷேக பாடலையும் இணைத்து இந்த சுந்தரகாண்டத்தை முடிக்க போறோம். தசாபுத்திகளில் பாராயணம் செய்ய வேண்டிய சுந்தரகாண்ட படலங்கள்ங்கிற சிறிய தொகுப்பையும் நான் இதுல இணைச்சிருக்கிறேன். தசாபுத்திகளுக்கு ஏற்ப எந்த படலத்தை பாடலாம், எத்தனை செயல்கள் பாட வேண்டும், ஆரம்பத்துல என்ன நைவேத்தியம் பண்ணணும், முடிவுல என்ன நைவேத்தியம் பண்ணணும், எல்லாமே இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. தேவைப்படும் படலங்களில் இருக்கக்கூடிய செயல்களை பாராயணம் செய்து வாழ்வில் வெற்றி பெறுவோம். இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நெல்சன் மண்டேலாவோட வாக்கியம் ஒன்று எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு அந்த மனிதர். If you talk to a man in a language he understands, that goes to his head. If you talk to him in his own language, that goes to his heart. அதாவது ஒரு மனிதனிடம் அவனுக்கு தெரிந்த மொழியில் பேசினால் அது அவனது மூளையை சென்று அடையுமா. அதுவே நாம் அவனுடைய தாய்மொழியில் பேசினால் அது அவனது இதயத்தை சென்று அடையும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அழகான வார்த்தைகள் இல்லை? அதே போல் கம்பனின் காவியம் தமிழில் உங்கள் இதயத்தை தொடும் என்ற நம்பிக்கையில் தொடர்கின்றேன். இந்த காணொளியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.